தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
ரெண்டுமே ரெண்டுமே
வாழ்த்துரை வழங்க வருமாறு நமது பள்ளியினுடைய தலைமை இமாம் மௌலானா மௌலவி வலியுல்லா யூசுஃபி ஹஸ்ரத் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். ஹஸ்ரத் அவர்களுக்கு மஜ்லிஸ் உலமா சபையினுடைய தலைவர் ஜாஃபர் சாதிக் நூரி ஹஸ்ரத் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள்.
அந்த இதை எடுத்து வைக்கணும்.
இல்லை, நம்ம இதில் சொல்லி நாம நோட்டு கொஞ்சம்.
இது இது சரி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி கஃபா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா இபாதில்லாஹி அல்லதீன அஸ்தஃபா மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين. صدق الله العليم. சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய முப்பிரா முப்பெரு விழாவின் தலைவர் அவர்களுக்கும் வேல்வார்கோட்டை மஜ்லிசுல் உலமா மற்றும் அன்வாரியா ஜும்மா பள்ளிவாசலின் நிர்வாகஸ்தர்கள், ஜமாத்தார்கள் மற்றும் இவ்விழாவுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய பெரியோர்கள், சகோதரர்கள், தாய்மார்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று என்னுடைய சலாத்தை தெரிவித்து ஆரம்பிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மீலாதுன் நபி விழா இப்பொழுது இருக்கக்கூடிய காலத்துக்கு மிகவும் அவசியமான ஒன்று.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்துகள் மறைந்து கொண்டே வந்து வருகின்றது. இனி வரக்கூடிய சந்ததியினரிடத்திலே நபியுடைய சுன்னத் எந்த அளவுக்கு பின்பற்றப்படும் என்பது மிகவும் கேள்விக்குறியான ஒரு விஷயம். காரணம் என்னவென்று சொன்னால், இப்பொழுது இருக்கக்கூடிய தலைமுறையினர் கையிலே மொபைல், மொபைலை பார்த்தோம்னா ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப் கேட்டோம்னு சொன்னால் நாலேஜை வளர்க்குறோம். என்ன நாலேஜை வளர்க்குறாங்க? உலக ரீதியான நாலேஜ். உலகம் சம்பந்தமாக, எந்த தொழில் சம்பந்தமாக, எந்த துறை சம்பந்தமாக எல்லா விஷயங்களையும் இன்டர்நெட் மூலியமாக அவர்கள் கற்றுக்கொள்கிறார்கள், கற்றுக் கொடுக்கப்படுகிறார்கள். ஆனால் மார்க்க ரீதியான கல்வியை இன்டர்நெட்டில் தேடுவது மிகவும் குறைவாக இருக்கிறது. கண்ணியமானவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மட்டும் அல்லாஹு தாலா நபியாக அனுப்பவில்லை என்று சொன்னால் நாமெல்லாம் சொர்க்கத்திற்கு செல்வது கேள்விக்குறியான விஷயம். ஃபைன ததுஹபூன், நீங்க எல்லாம் எங்க போய்கிட்டு இருக்கீங்க? நல்லா கேட்குறான். எங்க போய்கிட்டு இருக்கீங்க? துன்யாவை நோக்கி போய்கிட்டு இருக்கீங்களா, இல்லைண்டா ஆகிரத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கீங்களா? அல்லாஹ்வுடைய கேள்வி அதுதான். இன்னுஹுவ இல்லா திக்ருலில் ஆலமீன். குர்ஆன் ஷரீஃப் உலகத்தாருக்கு திக்ர், அறிவுரை சொல்லக்கூடிய ஒரு வேதமாக அல்லாஹ் இறக்கி வைத்திருக்கிறார். கண்ணியமானவர்களே, இதையெல்லாம் நாம் தெரிந்து இப்பொழுது இருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். சஹாபாக்களுக்கு சொல்லவில்லை என்று சொன்னால் பல்லிகு அன்னி வலவுக்கான ஆயா, சஹாபாக்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொல்லவில்லை என்று சொன்னால் ஒரு ஹதீஸ் கூட இன்னைக்கு நம்மகிட்ட வந்து சேர்ந்து இருக்காது. கண்ணியமானவர்களே, இதே மாதிரியான விழாக்கள் நடத்தப்பட வேண்டும். விழாக்கள் நடத்தப்படுவது பாராட்டுக்குரிய விஷயம், வாழ்த்துக்குரிய விஷயம். நம்ம இந்த மாதிரி விஷயங்கள்ல ஆரம்பிச்சோம்னா வாட்சி முள்ளு கடகடன்னு சுத்திக்கிட்டு போய்கிட்டே இருக்குது. அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் பயான் பேசி அதனுடைய விஷயங்களை சொல்லுவதற்கு நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆறு மணி நேரம் பேச வேண்டிய விஷயங்களை ஒரு மணி நேரத்தில் சுருக்கி சொல்லக்கூடியவர்கள் நம்மிடத்தில் வந்திருக்கிறார்கள். அற்புதமாக அழகாக சொல்ல காத்திருக்கிறார்கள். அவர்களுடைய அறிவுரைகளை கேட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் வைத்திருக்கக்கூடிய முஹப்பத்தை மேலும் மேலும் அதிகரித்து கொண்டே இருக்க வேண்டும். முஹப்பத்து குறைஞ்சிக்கிட்டே போகக்கூடாது. லா யுக்மினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலை, ரசூல்லா மீது வைக்கக்கூடிய முஹப்பத் எல்லாத்தை விட அதிகமாக இருக்க வேணும். பெற்றோரை விட, பிள்ளைகளை விட, உலகத்தார்களை விட நாம் எதையெல்லாம் நேசிக்கிறோமோ அதை அனைத்தை விடவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இருக்கக்கூடிய முஹப்பத் அதிகமாக இருக்கணும். அந்த முஹப்பத்துக்கு உயிர் ஊட்டுவதற்குத்தான் மஜ்லிஸுல் உலமாவும் நமது ஜமாத் நிர்வாகமும் சேர்ந்து மீலாதுன் நபி விழா என்ற சிறப்பான விழாவை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹு தாலா மென்மேலும் இனி வரக்கூடிய காலங்களில் சீரத்துன் நபி விழா தொடர்ந்து கியாமத் வரை மஜ்லிஸுல் உலமா சபை சார்பாகவும் வேல்வார்கோட்டை அன்வாரியா ஜும்மா மஸ்ஜித் சார்பாகவும் தொடர்ந்து நடக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தருவானாக. ஈமானுடன் வாழக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. நபியின் மீது முஹப்பத்தை முஹப்பத்தோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. வாஹி தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.